ஜெயங்கொண்டம் அருகே சமுதாய கூடம் ஆய்வுக்கு வந்த ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சரை முற்றுகையிட்டு அடிப்படை வசதிகளை கேட்டு முறையிட்ட அமிர்தராயன்கோட்டை கிராம மக்களால் பரபரப்பு. அரியலூர் மாவட்டத்தில் ஆதிதிராவிட நலத்துறையின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். உடன் மாவட்ட கலெக்டர் பொ. ரத்னசாமி கலந்து கொண்டார். அப்போது ஆதிதிராவிட நலத்துறையின் சார்பில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் வட்டாரம் செந்துறை ரோட்டு பகுதியில் தொல்குடி திட்டத்தின் கீழ் ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு வரும் சமுதாய கூடம் கட்டட கட்டுமான பணிகளை பார்வையிட்டு கட்டுமான பொருட்களின் தரம், தற்போது வரையில் முடிக்கப்பட்டுள்ள பணிகளின் விவரம், எஞ்சியுள்ள பணிகளின் விவரம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்ததுடன் கட்டிட வரைபடத்தினையும் பார்வையிட்டு பணிகளை தரமாகவும் விரைவாகவும் முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து நபார்டு ட்ரிபிள் எக்ஸ் திட்டத்தின் கீழ் ரூபாய் 77.89 லட்சம் மதிப்பீட்டில் தாப்பழூர் ஊராட்சி ஒன்றியம் அமிர்தராயன்கோட்டை கிராமத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் ஜெயங்கொண்டம் கிராம அறிவு மைய கட்டடம் கட்டும் பணியை பார்வையிட்டு பணிகளின் முன்னேற்றம் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டதுடன் தற்போது வரை முடிக்கப்பட்டுள்ள பணிகள் தரம், மீதமுள்ள பணிகள் முடிவடையும் காலம் உள்ளிட்ட தகவல்கள் குறித்து கேட்டறிந்து கட்டிட வரைபடங்களை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அமைச்சர் மதிவேந்தன் பொதுமக்களிடம் தூய்மையாக பராமரிப்பதுடன் உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்தார். அப்போது திடீரென பொதுமக்கள் ஏராளமானோர் கூடி அப்பகுதியில் அண்மையில் அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலை நடுவே மின்கம்பம் போடப்பட்டு இருப்பதால் அப்பகுதியில் 108 ஆம்புலன்ஸ் செல்ல சிரமம் ஏற்படுவதாகவும் அதனை அகற்ற வேண்டும் எனவும், அதேபோல் அப்பகுதியில் உள்ள ஏரியில் உயர் மின்னழுத்த மின்சார கம்பி செல்வதால் ஏரியில் குளிக்கும் போது விபத்து ஏற்படும் அச்சம் இருப்பதாகவும் தெரிவித்து அவற்றை ஏரியிலிருந்து அகற்றி அப்புறப்படுத்த வேண்டும் எனவும், அதேபோல் அப்பகுதியில் சாலை வசதி, மின்விளக்கு வசதி, மழைநீர் வடிகால் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தருமாறு பொதுமக்கள் கோரிக்கை வைத்து ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சரை முற்றுகையிட்டு அடுக்கடுக்காக கோரிக்கை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அடுக்கடுக்காக சொன்ன கோரிக்கைகளை ஏற்று அமைச்சர் மதிவேந்தன் உடனே மக்களுடன் சேர்ந்து மின்கம்பம் நடுவே இருப்பது உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் அடிப்படை வசதிகளை மேம்படுத்திட உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் அறிவுறுத்தினார். இதனால் அமிர்தராயன்கோட்டை பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
மாநில வந்து ஒரு லைட் மரம் இருக்கு. அது சென்டர்ல இருக்கு. சிமெண்ட் ரோடுல வந்து சென்டர்ல இருக்கு.
நீங்க யாருக்கு போக முடியாது, இங்க திருப்பிட்டு போகிறது என்ன காரணம்?
பக்கத்துல தள்ளி போட்டுடலாம்.
செஞ்சு
தள்ளி
மேலேயே சொல்லிட்டாருப்பா, மாத்தி போட்டுக்கணும்னு சொல்லியாச்சு. ரைட்டுங்களா? மாத்தி போட்டுடலாம்.
நடுவுல போட்டிருக்காங்க.
ஏரி சுத்தம் பண்றாங்க.
நடுவுல லைட் மரம் இருக்கவே சிமெண்ட் சாலை அமைச்சிட்டாங்க சார். நடுவுல லைட் மரம் இருக்கவே சிமெண்ட் சாலை போட்டாங்க.
நடுவுலயே சிமெண்ட் சாலை.
சிமெண்ட் சாலை போட்டாங்க. லைட் மரம் இருக்கவே போட்டாங்க சிமெண்ட் சாலை. அந்த சிமெண்ட் சாலை போட உடனே நாங்கள் தடுத்தோம், நிப்பாட்டல அவங்க. அடுத்த போஸ்ட் சார், அடுத்த போஸ்ட்.
அதுவா?
இதுல எப்படி சார் 108லாம் போகும்?
2 வருஷம் ஆகுதா? அதுக்கு முன்னாடி ரோடு இருந்துச்சா இல்லையா? அதுக்கு முன்னாடி ரோடு இருந்திருக்காது, அதனால போட்டிருப்பாங்க.
ஐயா ஒன்றும் இல்லைங்க, அது வந்து சங்கத்தை பாதிக்கிறோம், சென்ட்ரல் ஆளு 2 சென்ட் கொடுத்துருக்காங்க. திரும்ப அளக்கக்குள்ள யாரைங்க பாதிக்கிறது? இது 4 மணம் கட்டுங்கய்யா. உண்மைதான். இல்லைங்க, அதுக்கு சொல்றேங்க இல்லைங்கய்யா.
குளம் இருக்குல்ல, அதில் வந்து சென்டரில் வந்து மெயின் லைன் போகுது. அது வந்து 4-5
மேல மேல
இல்ல சார், அந்த பக்கம் மண்ணு வெட்டி போட்டு அதுக்கு ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் ரோடு போட்டு
புரியுதுப்பா எனக்கு.
இல்லை சார்.